இன்றைய தமிழ்நாடு 360 டிகிரியில் சமூக சேவையில் சிறப்பாக இயங்கி வரும் ஒரு நல்ல மனிதரை பற்றிய சிறப்பு பதிவை பார்க்கலாம். பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுத்து அவர்களுடைய பசியை அவ்வப்போது போக்குவது ஒரு வகையான சேவை. ஆனால் பசியோடு இருப்பவருக்கு உணவை கொடுத்துவிட்டு அடுத்த வேளை உணவை அவர்களே தேடிக்கொள்ளும்படி செய்வது அதைவிட சிறந்த சேவை. இந்த சேவையை பல ஆண்டுகளாக தொடர்ந்து செய்து வருகிறார் கும்பகோணத்தை சேர்ந்த டாக்டர் சங்கர். இந்த சமுதாயத்தில் எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க செய்ய வேண்டும் என்கிற எண்ணத்துடன் செயல்படுவது என்பது எல்லாருக்கும் வருகிற உணர்வு அல்ல. வெகு சிலருக்கு மட்டுமே இந்த மாதிரி சிந்தனை உதிக்கும். அந்த வெகு சிலரில் இவரும் ஒருவர். கடந்த 20 வருடங்களுக்கும் மேலாக தம்முடைய அளப்பரிய சேவையை செய்து வருகிறது டாக்டர் சங்கர் உருவாக்கிய சொர்க்கம் அறக்கட்டளை. பெயரைப் போலவே இங்கே வாழும்போதே மனிதர்களுக்கு சொர்க்கம் கிடைக்க என்ன வேண்டுமோ அதை தேடிக் கொண்டு வந்து சேர்க்கிற பணியை இந்த அமைப்பு திறம்பட செயல்பட்டு வருகிறது. ஒருவருக்கு சிறந்த கல்வி கிடைத்துவிட்டால் மட்டுமே இங்கே சொர்க்கம் சாத்தியம் என்பதை பலருக்கும் புரிய வைத்து அந்த கல்வி சேவையை பிரதானமாக கொண்டு சொர்க்கம் அறக்கட்டளை இயங்கி வருகிறது.
சிறு வயதிலிருந்தே எனக்கு வந்து சமூக சேவை மேலே ஒரு ஆர்வம். இந்த நாடு நமக்கு என்ன செஞ்சது இந்த கேள்வியை வச்சுட்டு இந்த நாட்டுக்கு நம்ம என்ன செஞ்சோம், அது மாதிரி இந்த ஊருக்கு நமக்கு என்ன செஞ்சது அதை வச்சுட்டு இந்த ஊருக்கு நம்ம என்ன செஞ்சோம், இந்த கேள்வி என் மனசில் வந்து அப்பப்போ எழும். அதன் விளைவாக பார்க்கும் பொழுது ஒரு அறக்கட்டளை ஒன்று தொடங்கணும்னு தோணுச்சு. அதன் வாயிலாக என்னுடன் 3-4 நண்பர்களை இணைத்து கொண்டு ஒரு அறக்கட்டளை தொடங்கினோம். அதன் பேர் வந்து சொர்க்கம் அறக்கட்டளை. அதாவது ஃபுல் நேம் பார்த்தீங்கன்னா social welfare association rendering for Gramya health awareness and management trust அப்படிங்கிற நீண்ட நெடிய பெரிய பேர். அதை ஷார்ட் பண்ணி SWARGHAM TRUST அப்படின்னு வச்சுருக்கிறோம். தமிழில் சொர்க்கம் அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளையோட நோக்கம் பார்த்தீங்கன்னாக்கா அடிப்படை கல்வி விழிப்புணர்ச்சி செய்வது, அடிப்படை கல்வியின் அவசியத்தை உணர்த்துவது. ஏன் நாங்கள் அதை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா, இந்த சமூகத்தில் பார்த்தீங்கன்னா சாதி, மதம், நீ பெரியவனை சின்னவன் என்ற பாகுபாட்டால் வளரும் சமுதாயம் பால்பட்டு வருகிறது, வளர்ச்சியை காண முடியவில்லை. ஜாதி, மத, இன, மொழி வேறுபாடு நீங்கணும், களையணும்னாக்கா அனைவரும் கல்வியை நம்ம கொடுத்தாகணும். அந்த வகையில் தான் நாங்கள் வந்து ஆரம்ப கல்வியை நாங்கள் வந்து கையில் எடுத்தோம். இன்னும் ஒருபடி மேலே சொல்லணும்னாக்கா, பிறப்பால் ஒருவரும் தாழ்ந்தவரும் இல்லை, உயர்ந்தவரும் இல்லை, அனைவரும் சமம் என்ற சமூக நீதியை என்னுள் உணர்த்தியது நான் கற்ற கல்வி. ஆகவே கற்போம் கற்பிப்போம் என்ற நோக்கில் இந்த உடைய அடிப்படை கல்வியை, ஆரம்ப கல்வியை கிராமங்கள் தோறும் விழிப்புணர்வு செய்தோம். படிப்பவர்களை ஊக்குவிக்க, படித்தவர்களுக்கு வாய்ப்பளிக்க, அந்த வகையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒவ்வொரு கிராமத்திலையும் அடிப்படை கல்வியை விழிப்புணர்வு செய்வது. அந்த அடிப்படையில் 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள பள்ளி சிறுவர்களை ஒன்றிணைத்து அவங்கவுங்க அந்தந்த பாடங்களை அன்னன்னைக்கு முடிக்கணும் அந்த தோரணையில் அவங்கள வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணி அந்த அமைப்புகளுக்கு ஆங்காங்கே இருக்கிற படித்த இளைஞர்களை அங்கே வந்து அவங்களை வந்து இலவசமாக வகுப்பு எடுக்க வச்சேன். அந்த வகையில் பார்க்கும்போது ஒவ்வொரு கிராமத்துலேயும் அந்த இரவு நேர பாடசாலைங்கிறது சிறப்பாக போணுச்சு. முதல்ல என் சொந்த ஊரில் ஆரம்பித்து ட்ரையல் பார்த்தேன். அதுக்கப்புறம் சொந்த ஊர், பக்கத்து ஊர், அப்படி கொஞ்சம் கொஞ்சம் வந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தாலுக்கா, ஒரு மாவட்டம், இப்படி தமிழ்நாடு முழுவதும் பார்த்திங்கன்னா நிறைய பிரான்ச்சுகளை நம்ம உருவாக்கணும்.
சமூக மாற்றம் என்பது தனி ஒரு மனிதரால் ஏற்படுத்திவிட முடியாது. ஆனால் ஒவ்வொரு மனிதராக செயல்பட்டுக் கொண்டே போனால் ஒருநாள் அந்த மாற்றம் வந்தே தீரும் என்கிற கருத்தில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட டாக்டர் சங்கர் அந்த சொல்லுக்கு தகுந்த மாதிரி தொடர்ந்து தன்னுடைய அறக்கட்டளையை மற்றவர்களுக்கு உதாரணமாக்கி வெற்றிகரமான மாணவர்களையும் மனிதர்களையும் உருவாக்கி வருகிறார்.
எங்களுடைய 20 ஆண்டு காலத்தில் லட்சக்கணக்கான ஆரம்ப பள்ளி மாணவர்களுக்கு நாங்கள் வந்து பயிற்சி கொடுத்துருக்குறோம். ஆயிரக்கணக்கான உயர்கல்வி மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்குறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஏழை மாணவர்களுக்கும் பெண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து சிறப்பு பயிற்சிகளாக நாங்கள் கொடுத்துருக்குறோம். போட்டித் தேர்வுகள் நடத்திருக்கிறோம். அவ்வாறு எங்களுடைய சிறப்பு பயிற்சி மூலமாக போட்டித் தேர்வுகளை எழுதி வெற்றி பெற்றவர்கள் பல இடங்களில் உயர் அதிகாரிகளாகவும் அலுவலர்களாகவும் அதே சமயத்தில் நேர்மையான அலுவலராக எங்கள்கிட்ட பயிற்சி பெற்றவர்கள் இன்னும் செயல்படுகிறார்கள்.
கிடைத்த அரசு பணிகளை எல்லாம் விட்டுவிட்டு இந்த சேவை மீது இருந்த அதீத ஈடுபாடு காரணமாக டாக்டர் சங்கர் துவக்கிய சொர்க்கம் அறக்கட்டளையின் மூலம் தனது வாழ்வியல் அர்த்தத்தை உணருவதாக சொல்கிறார்.
3 முறை அரசாங்க வேலையில் நான் இருந்திருக்கிறேன். 3 கட்டங்களாக இருந்திருக்கிறேன். அதுக்கான ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது. ஒரு ஒரு முறையும் அரசாங்க பணி செய்யும் பொழுது அந்த பணிகள் வந்து 3 வருடம் 4 வருடம் மட்டுமே நான் பணியாற்றவில்லை. அதுக்கப்புறம் அந்த வேலை நாட்டம் இருக்காது. அந்த ஒரு வேலையில் வந்துடுவேன். எங்கள் வீட்டில் சொந்தக்காரெல்லாம் வற்புறுத்தி மீண்டும் வேலையை வாங்கி கொடுப்பாங்க. திரும்பவும் அந்த வேலையிலேருந்து வந்துடுவேன். ஏன் இறுதியாக நான் வசிக்கின்ற எங்கள் தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் பகுதியில் எனக்கு பிடித்த நீதித்துறையில் கூட நான் பணியாற்றியுள்ளேன்.
அந்த பணி கூட என்னுடைய சேவையை பார்க்கும் பொழுது அது பணிச்சுமை அதிகமாக இருந்த காரணத்தினால் அந்த சேவையை, அந்த நீதித்துறை பணி வேலையை விட்டுட்டு சமூக சேவை நான் செய்கிறேன். அந்த வகையில் நான் மிகவும் விரும்புகின்ற, நேசிக்கின்ற இந்த சமூக சேவை நான் என் வாழ்நாள் இது பெரிய ஒரு பாக்கியமாக நான் கருதுகிறேன். நான் சேவை செய்ய எனக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பாக கருதுகிறேன். சேவை செய்ய இந்த சமுதாயத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட அங்கீகாரமாக கருதுகிறேன்.
அடிப்படை கல்வியின் அவசியத்தை முன்னெடுப்பது, அதுவும் ஜாதி மத இன வேறுபாடுகளுக்கு அப்பாற்பட்ட சேவையை தொடருவது என்கிற கொள்கையுடன் இன்று வரை தனி சிறப்புடன் இயங்கி வருகிறது சொர்க்கம் அறக்கட்டளை.
சொர்க்கம் அறக்கட்டளைலேருந்து நர்சிங் கோர்ஸ் தான் நாங்கள் எடுத்துகிட்டு இருந்தோம். 200 பிள்ளைங்க படித்தாங்க. எல்லாம் அந்த சொர்க்கம் அறக்கட்டளை மூலம் ஏழை எளிய மக்கள்லாம் இது மூலம் நிறையா பயன்பெற்று இருக்காங்க. ட்ரைனிங் அனுப்பிவிட்டு நாங்களே வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தோம்.
பெரும்பாலும் இந்த சேவை நிறுவனத்தின் அனைத்து அங்கங்களிலும் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்பட்டு வருகிறது. பெண் சமுதாயம் எத்தனை வேகமாக வளர்ச்சி அடைகிறதோ அத்தனை வேகமாக நாடு செழுமை பெறும் என்பதனை சரியாக புரிந்து கொண்ட டாக்டர் சங்கர் அதன் அடிப்படையில் செயல்பட்டு பெண்களின் முன்னேற்றம் குறித்த சேவையிலும் திறம்பட செயல்படுகிறார்.
பெண்களுக்கு நம்ம சேவை மையத்தின் மூலமாக என்னென்ன வழிவகையெல்லாம் செய்து அவங்களுடைய வாட்டத்தை போக்க முடியுமோ, கஷ்டத்தை நீக்க முடியுமோ, அவங்களுக்கு இருக்கிற மன துயரங்களை அப்புறப்படுத்த முடியுமோங்கிற ஆராய்ந்து அவங்களை கொண்டே இந்த பயிற்சி மையத்தின் சேவை மையங்களும் தொடங்கினேன். அதை முதல் நான் எடுத்துக்கொண்ட முக்கிய இலக்கே பெண்களுக்கு முழு அளவில் கல்வி கொடுக்க வேண்டும். கல்வியின் அவசியத்தை பெண்களுக்கு முதல் நம்ம உணர்த்த வேண்டும். அந்த வகையில் நம்மளோட பயிற்சி மையங்கள் முழுவதுமே பெண்களுக்கு இலவச வகுப்புகளை நம்ம நடத்திக்கிட்டு இருக்கிறோம். குறிப்பாக போட்டித் தேர்வுகளுக்கு பெண்களை நம்ம வந்து தயார்படுத்துகிறோம்.
ஏழை மாணவர்களுக்கும் பெண்களுக்கும் இலவச பயிற்சிகள் சொர்க்கம் அறக்கட்டளை சார்பாக தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது. அவர்களின் தொழில் வளர்ச்சிக்கு பெரிய அளவில் உதவிடும் நோக்கில் வழங்கப்பட்டு வரும் இந்த இலவச பயிற்சிகள் மூலம் எண்ணற்ற மாணவர்கள் பலன் அடைந்து உரிய வெற்றிகளையும் பெற்று இருக்கிறார்கள்.
இது வந்து ஏழை எளிய குழந்தைங்களுக்காகட்டும் நிறைய ப்ராஜெக்ட் இது மூலியமா வந்து எல்லாரும் பயன்பெற மாதிரி கல்விக்காகட்டும், பெண்களோட விழிப்புணர்வு, அவங்களுக்கு வந்து அதாவது இந்த ஒரு படிப்பு முடிச்சுட்டாங்க அதுக்கடுத்து என்ன படிக்கலாம் அப்படின்றதும் நிறைய கோர்ஸும் நடக்குது. ஃப்ரீ கோர்சஸ் வந்து நடக்குது பிள்ளைங்களுக்கு. இது சம்பந்தமாகவும் நிறைய விழிப்புணர்வு இலவச பயிற்சி வந்து நடத்துறாங்க. அதே மாதிரி எல்லா கோர்சஸும் ரொம்ப குறைஞ்ச ஒரு சாதாரண ஒரு கட்டணத்துலையும் ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் பயன்படுற மாதிரி நிறைய கோர்சஸ் எல்லாம் நடக்குது. Tailoring class, beautician class, nursing class, இந்த கிளாஸ்லாம் வந்து நடக்குது.
ஒவ்வொரு ஊரிலிருந்தும் கிராமத்தில் இருந்தும் மாணவர்கள் அதிகார மையங்களை நோக்கி செல்ல வேண்டும் என்கிற இலக்கை துரத்திக் கொண்டே இருக்கிறது சொர்க்கம் அறக்கட்டளை.
அந்த இன, மொழி, சாதியம் வேறுபாட்டால் இது இந்த தெருவு, அது அந்த தெருவு, அது மேல தெருவு, இது கீழே தெருவு அப்படிங்கிற பாகுபாடு அந்த தெரு சொல்லும் போது இருக்கும்.
அந்த பாகுபாடை கலைந்து இது வக்கீல் தெருவு, இது போலீஸ் தெருவு, இது கலெக்டர் தெருவு, இது வந்து ஜட்ஜி தெருவு அப்படிங்கிற மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்பது நம்மளோட நோக்கம்.
சேவைக்கான களத்தில் இறங்கி பார்க்கும்போது மட்டுமே இதனுடைய கஷ்டங்களை உணர முடியும் என்கிற உண்மையை சொல்கிற டாக்டர் சங்கர் பல வருடங்களுக்கு முன்பே பல புதிய முயற்சிகளையும் பெரிய முயற்சிகளையும் செய்து அதில் வெற்றியும் அடைந்து இருக்கிறார்.
சேவை அப்படிங்கிற வார்த்தை சொல்ற நமக்கும் கேட்கிறவங்களுக்கும் ஈஸியாக இருக்கும், எளிமையாக இருக்கும், சின்ன வார்த்தை தான் இருக்கும். அந்த சேவையை ப்ராப்பராக தொட்டுப்பார், அதோட வலியும் ரணமும் புரியும்னு சொல்லுவாங்க. அப்படி என்னதான் இருக்குன்னு பார்த்தா எந்த ஊர்லேயும் அவங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு போகணுன்னு மக்கள் விரும்புவாங்க, சமூகம் விரும்புகிறாங்க. அந்த வகையில் எல்லோரும் அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்தால் சமூக சேவை யார் தான் பார்ப்பது? இந்த சமூகம் நம்ம சமூகம், நம்ம சம்மந்தப்பட்ட விஷயம், நம்மளுடைய தொடர்புள்ள விஷயம். அந்த வகையில் யார் ஒன்றும் அங்கொன்று இங்கொன்றுமாக தான் சமூக சேவையை முன் வருவாங்க. அந்த வகையில் என்னூல் அதுக்கான ஒரு நீரோட்டம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அந்த வகையில் நான் வந்து அதை சமூக சேவையை தொடங்கினேன். சமூக சேவையை தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா கல்வி விழிப்புணர்வு பயிற்சி முகாம் தான் ஆரம்பித்தோம். அதை தொன்று தொட்டு பார்க்கும்போது அந்த பேரண்ட்ஸுக்கு இப்போதைய வருமானம் இருக்காது. அந்த பேரண்ட்ஸு குடும்பங்கள் வந்து பல வறுமையில் சிக்கியிருக்கும். அதுக்கப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா அரசு திட்டங்கள் அந்த குடும்பங்களுக்கு வந்து கிடைக்கப்பெறாமல் இருக்கும். அந்த அரசு திட்டங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் கிடைக்கப்பெறாமல் இருக்குதோ, ஏன் என்ன காரணம் கிடைக்கப்பெறாமல் இருக்கிறதெல்லாம் ஒருங்கிணைச்சு அதுக்கான வழிவகைகளை நம்ம செஞ்சு கொடுத்தோம். அரசுக்கும் பொதுமக்களுக்கிடையே ஒரு இணைப்பு பாலமாக இருந்து எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்ற நோக்கோடு நம்ம சேவையை நம்ம தொடங்கணும்.
இப்போது அரசு செயல்படுத்தி வரும் இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம் போன்ற திட்டங்களின் மாதிரியை பல ஆண்டுகளுக்கு முன்பே செயல்படுத்தியவர் டாக்டர் சங்கர்.
நான் பிறந்த கிராமத்தில் எழுத்தறிவு இல்லாத அப்பா அம்மாவுக்கு பிறந்த பிள்ளைகள் வந்து என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அந்த ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாத இருந்த காலகட்டம். கூலி வேலை செஞ்சு குடும்பத்தை காப்பாற்றணும். அந்த குடும்பத்தை காப்பாற்றுறதே போதுமான போராட்டம் இருக்கும் பட்சத்தில் பிள்ளைங்களை வளர்க்கணும், அது கல்விக்கூடங்க அனுப்பணும். அந்த கல்விக்கூடங்க அனுப்பும் போது அவங்களை வந்து ஒரு ஒழுங்குபடுத்தணும், நெறிப்படுத்தணுங்கிற முறை இல்லாத காலகட்டத்தில் அந்த கல்விக்கு வந்து பாதிக்கப்படுது, இடைநிறுத்தம் பண்ணுறாங்க. கல்வி கற்கிற மாணவர்கள் வந்து கூலி வேலைக்கு போகிறாங்க, விவசாய வேலைக்கு போகிறாங்க. இந்த மாதிரி கூலி வேலைக்கு போகும்போது கல்வி வந்து தடைபடுது. அதனால பல இளைஞர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. கல்வி எங்கெல்லாம் தடைபடுதோ அந்த நாட்டினோட வளர்ச்சி பாதிக்கும். கல்வி இல்லை என்றால் ஒண்ணுமே இல்லை என்பதை உணர்ந்த நாங்கள் முதலில் கல்வியுடைய அவசியத்தை உணர்த்த வந்த நோக்கத்துல தான் இந்த ஆரம்ப கல்வி கொண்டு வந்தோம். நாங்கள் வச்ச பேரு கிராமங்கள் தோறும் இரவு நேர பாடசாலை நாங்கள் வச்சோம் ஆச்சுங்களா. அது இன்றைக்கு வளர்ந்து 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 பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் 1.5 லட்சம் 2 லட்சம் பயிற்சியாளர்கள் நாங்கள் வச்சிருக்கிறோம். லட்சக்கணக்கான மாணவர்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இல்லந்தேடி கல்வி அப்படி ஒரு அந்த திட்டம் மக்களிடையே உண்டாவதற்கும் மக்களிடையே எழுச்சி பெறுவதற்கும் முதல் காரணமே நம்ம சொர்க்கம் அறக்கட்டளை வழியாக கிராமங்கள் தோறும் இரவு நேர பாடசாலை என்ற ஒரு மையத்தை, கல்வி விழிப்புணர்வு மையத்தை சொர்க்கம் அறக்கட்டளை தான் 2005 தொடங்கணும். இல்லந்தேடி கல்வி இருக்கிற அத்தனை தன்னார்வ பணியாளர்களும் சொர்க்கம் அறக்கட்டளையின் பயிற்சி மையத்தில் உருவானவர்கள் தான் என்பதில் துளியளவு மாற்றமில்லை, ஐயமில்லை. அதே நேரத்தில் இல்லந்தேடி கல்வியில் அந்த பயிற்சியாளர்கள் இருக்கின்ற அத்தனை பயிற்சியாளர்களும் பெண்களும் சொர்க்கம் அறக்கட்டளை வழியாகத்தான் பயிற்சி பெற்றார்கள் என்றும் அது ஒரு சந்தோஷமான விஷயம், அதில் மாற்று கருத்து இல்லை. இன்றும் அரசாங்கம் விரும்பினால் இல்லந்தேடி கல்வியை மேலும் சீரமைக்க, வடிவமைக்க, மேலும் அதை ஊக்கப்படுத்த, உற்சாகப்படுத்த எங்கள் சேவை மையம் இலவசமாக சேவை செய்ய காத்திருக்கிறோம். ஏன்னா கல்வி பணி என்பது சொர்க்கம் அறக்கட்டளையின் உயிர் நாடி, உயிர் மூச்சு என்பது பெருமிதம் என்பதும் ஒரு விஷயம். ஆகவே அரசாங்கம் எங்களை அணுகினால், அரசாங்கம் அழைப்பை விடுத்தால் இல்லம் தேடுங்கிற ஒரு கல்வி அந்த ஒரு சேவையை கிராமங்கள் தோறும் இன்னும் முழுமையாக, விரிவாக, தொய்வில்லாமல் நடத்துவதற்கு நாங்கள் லட்சக்கணக்கான தன்னார்வலர்கள் தயாராக உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
1வது முதல் 5வது வரைக்கும் உள்ள கல்வி பசங்களுக்கு வந்து இல்லம் தேடி கல்வி, அதாவது இன்னைக்கு தான் வந்து நம்ம அரசாங்கம் செய்கிறாங்க. எங்கள் சங்கர் சார் வந்து இது ஒரு என்னைக்கு ட்ரஸ்ட் ஆரம்பித்தாங்களோ அன்னையிலேருந்து செஞ்சிட்டு இருக்காங்க.
எங்களோட நோக்கங்கள் அரசாங்கத்துக்கு தெரிஞ்சுக்கிட்டு அரசாங்கம் நல்ல முறையில் கொண்டு போறாங்க. இந்த திட்டம் இன்னும் சிறப்பாக அவங்க பண்றாங்க, ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில எங்களுடைய அடுத்த கட்ட இலக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அடுத்தது உயர்கல்வி நாங்கள் போயிட்டோம். இப்போ அதாவது ஆரம்ப கல்வியில் தொடங்கி எங்கள் கல்வி சேவை அடுத்த கட்டம் பார்க்கும்போது உயர்கல்விக்கான சேவை தொடங்கிட்டோம். இப்போ எங்களுடைய பயிற்சி மையங்களை பார்த்தீங்கன்னா நீட்டு கோர்ஸ் ஃப்ரீயாக கொடுக்குறோம், டிஎன்பிஎஸ்சி ஃப்ரீயாக கொடுக்குறோம், அப்புறம் டிஆர்பி ஃப்ரீயாக கொடுக்குறோம், அப்புறம் ஸ்கூல் ஆஃப் நர்சிங் ஃப்ரீயாக கொடுக்குறோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பியூட்டிஷியன் கிளாஸு, டெய்லரிங் கிளாஸ்ன்னு சொல்லி எல்லாம் கொடுக்குறோம். இந்த சமூகத்தில் எந்தெந்த வந்து போட்டித் தேர்வுகள்லாம் எல்லாருக்கும் கொடுத்து எளிய மக்கள் எல்லாம் உயர் பொறுப்புகளை போகணும், எளிய மக்கள் வந்து ஒரு அரசோட உயர் பதவியில் வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். அந்த நோக்கத்தை நம்ம வந்து எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த பயிற்சிகளை முழுக்க முழுக்க இலவசமாக கொடுக்குறோம். இந்த பயிற்சியை இலவசமாக கொடுப்பதற்கு அன்பார்ந்த நண்பர்களும் தோழர்களும் நமக்கு வந்து நன்கொடைகளை வந்து கொஞ்சம் கொடுத்து உதவி பண்றாங்க. அவங்க கொடுக்குற அந்த ஸ்பான்சர்ஷிப்பில் தான் திட்டம் வந்து சிறப்பாக போகுது.
கிராமத்து பிள்ளைகளுக்கு படிக்காத பெற்றோர் இருப்பதால் அவர்களால் அடுத்து என்ன படிப்பது என்கிற குழப்பம் காரணமாக சரியான வளர்ச்சி நிலையை அடைய முடியாத நிலை இருந்தது. அதைக் கண்ட டாக்டர் சங்கர் முதலில் இதை மாற்றியமைத்தால் மட்டுமே மாணவர்களின் வளர்ச்சி சாத்தியம் என்பதை கருத்தில் கொண்டு துவங்கியதுதான் இரவு நேர பாடசாலை. இந்த இரவு நேர வகுப்புகளில் அந்த மாணவர்களுக்கு என்ன படிக்க வேண்டும், எந்தெந்த துறைகளில் வெற்றி வாய்ப்புகள் இருக்கின்றன போன்ற விழிப்புணர்வுகளை செய்ய துவங்கியிருக்கிறார்.
பல கிராமங்களை தேடி போய் ஆசிரியர்களை கொண்டு மாலை நேர வகுப்புகளை அந்தந்த பகுதிகளில் நடத்தி அங்குள்ள பிள்ளைகளின் படிக்கிற ஆர்வத்தை தூண்டிவிடுவதில் இந்த சேவை அமைப்பின் குழுக்கள் மிக சிறப்பாக பணியாற்றியுள்ளன.
இந்த 2018-19 நீட்டுன்னு ஒரு மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம் பல ஏழை எளிய மாணவர்களின் மருத்துவர் கனவை தகர்த்து விட்டது. மருத்துவராக வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை குழி தோண்டி அழித்து விட்டது. அதை கண்டுணர்ந்த நாங்கள் மருத்துவர் கனவை எப்படியாவது நம்மளுடைய சேவை அமைப்பு மூலமாக பொதுமக்களுக்கு நிவர்த்தி செய்ய வேண்டும், நம்மளால் முடிஞ்ச அளவு ஒரு கிராமத்தில் ஒரு மருத்துவராவது கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் நாங்கள் என்ன பண்ணோம்னாக்கா, அந்த 19க்கு பிறகு நீட் என்ற ஒரு கல்வி விழிப்புணர்வு பணியை எங்களிடம் இருக்கின்ற தன்னார்வலரை கொண்டு, படித்த இளைஞர்களை கொண்டு, கல்லூரி பேராசிரியர்களை கொண்டு அந்த நீட்டு தேர்வை இலவசமாக கிராமங்கள் தோறும் நடத்தினோம்.
மக்களுக்கும் அரசின் திட்டங்களுக்கும் நடுவே பாலமாக இருந்து மக்களுக்கு உரிய பலன்கள் கிடைக்க செய்கிற பணியையும் சொர்க்கம் அறக்கட்டளை செய்து வருகிறது. சொர்க்கம் அறக்கட்டளையின் உறுப்பினர்கள் 1 ரூபாய் நன்கொடை திட்டம் மூலம் பலவிதமான பலன்களை அடைந்து வருகிறார்கள். சொர்க்கம் அறக்கட்டளையின் அனைத்து திட்டங்களிலும் இலவசமாக பயன்பெறுகிறார்கள்.
எங்களுடைய அறக்கட்டளை பொறுத்த அளவுக்கு பொதுமக்களுக்கு சர்வீஸ் பண்றோம்னா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாளைக்கு 1 ரூபா திட்டத்தை நாங்கள் அறிமுகப்படுத்தணும். ஒரு நபர் ஒரு நாளைக்கு 1 ரூபா கொடுக்க வேண்டும். அந்த வகையில் 360 ரூபா மக்கள் கொடுப்பார்கள். அந்த 360 ரூபா மக்கள்கிட்ட வாங்கி நன்கொடையாக ரசீது கொடுக்குறோம். அவங்களுக்கு ஒரு அடையாள அட்டை கொடுக்குறோம். அந்த அடையாள அட்டையில் அவங்க எங்களுடைய வாழ்நாள் உறுப்பினர்கள். அவங்களுக்கு எங்களுடைய கல்வி அறக்கட்டளை மூலியமாக, நம்மளுடைய சேவை மையத்தின் மூலமாக என்ன தேவைகள்லாம் இருக்குதோ அதையெல்லாம் நாங்கள் பூர்த்தி செய்து கொடுப்போம். என்ன தேவை மீன்ஸ் பார்த்தீங்கன்னா, அரசாங்க திட்டங்களும் அன்றாட திட்டங்களும் அந்த மக்களுக்கு சென்று அடையுதா, அரசாங்கத்தோட சேவை பொதுமக்களுக்கு வந்து பயனடையுதா என்பதை ஊர்ந்து கவனித்து எங்கெல்லாம் பயனடையாமல் இருக்கிறதோ அங்கு நாங்கள் சென்று அதுக்கான சிக்கலை தீர்த்து அந்த மக்களுக்கு அந்த அரசாங்க பயன்பாட்டை சென்றடையுமாறு செய்வோம். எங்கள் நோக்கம் மீண்டும் மீண்டும் அரசாங்கத்துக்கும் பொதுமக்களுக்கும் பேர் உதவியாக இருக்குது என்பதில் பெருமிதம் அடைகிறோம். மக்களை தேடி மருத்துவம் என்ற பெயர் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் வைத்த பெயர் வீட்டுக்கு ஒரு மருத்துவர் உருவாக்குவோம், எங்களுடைய முயற்சி. அந்த வகையில் எங்களுடைய நீட் வகுப்பில் தமிழ்நாடு பூரா நடக்கின்ற எங்களுடைய நீட் பயிற்சி மையத்தில் மருத்துவர்களை உருவாக்கி இருக்கிறோம். அதன் பிறகு அடுத்த கட்டமாக பல் மருத்துவர்கள், அப்புறம் இந்த BSW மருத்துவர்கள் இப்படி மட்டும் உருவாக்கி இருக்கிறோம். இப்படி பார்த்தா அந்த நர்சிங் ஸ்டூடெண்ட், இந்த 10th படித்தவங்க பார்த்தீங்கன்னா டிப்ளமா கோர்ஸ், அதாவது நம்ம diploma in nursing assistant, diploma in health assistant, diploma medical lab technician, diploma in pharmacist, diploma technician போன்ற படத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கானவர்களை நாங்கள் உருவாக்கியிருக்கிறோம். அது குறிப்பாக இந்த சேவையில் பெண்களே அதிகம் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
மாலை நேர இலவச கல்வியாகட்டும், அதுக்கடுத்து தொழில் பயிற்சிகளாகட்டும், டெய்லரிங் கோர்சஸ், பார்லர் கோர்சஸ், அதுக்கப்புறம் நீட் கோர்ஸ், அப்புறம் நம்ம தொழில் சார்ந்த கல்வியான டெய்லரிங், பார்லர் போக நர்சிங்கும் நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த சொர்க்கம் சேவை மையத்தோட நோக்கமே வந்து எளிய மக்களை வந்து வலிமைப்படுத்தணுங்கிற ஒரு குறிக்கோளில் இளமை காலத்துலேருந்து சார் பக்கத்து ஊர்க்காரங்க தான் எனக்கு தெரியும். அதனால் சேர்ந்து அவங்களோட இரவு பகல் பார்க்காம எந்த டைமுக்கு எப்போ கூப்பிட்டாலும் அவங்களோட தேவைக்காக நாங்கள் எப்போதும் கூட இருந்து துணையாக இருப்போம்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் சமூக நீதி கிடைச்சிச்சுன்னா அந்த நாட்டில் எந்த பிரச்சனையுமே இல்லை. அங்கதான் பிரச்சனையே இருக்குது. அதாவது சமூக நீதி என்பது நாம் வாழுகின்ற வசிக்கின்ற இடங்களில் நாம் பழகின்ற நண்பர்கள்ட்டையோ சொந்தக்காரங்கள்ட்டையோ தெரிஞ்சவங்கள்ட்டையோ அவங்களெல்லாம் ஒன்று கூட்டி எல்லோருடையும் சேர்ந்து தேநீர் அருந்துவதோ உணவு அருந்துவதோ தேவைப்பட்ட காசு பணம் கொடுப்பதோ சமூக நீதி அல்ல. ஒரே நேரத்தில் அனைவருக்கும் சம உரிமையும் சம வாய்ப்பையும் சரியான நேரத்தில் கொடுப்பதுதான் சமூக நீதியாகும். இதைத்தான் எங்களுடைய சேவை மையம் நாங்கள் என்ன செய்கிறோம்னாக்கா, எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும். அந்த வகையில் எளிய மக்களுக்கு ஏணியாகவும் எல்லோருக்கும் கரை சேர்க்கும் தோணியாகவும் நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். எங்களுடைய முயற்சி தொடர்ந்து இருக்கும் ஆச்சுங்களா. அரசுக்கும் பொதுமக்களுக்கிடையே எங்களுடைய சர்வீஸ் வந்து ஒரு பாலமாக வாழ்நாள் முழுவதும் செய்ய தயாராக உள்ளோம்.
சமூக மாற்றங்களை இலக்காக கொண்டு செயல்படுவதில் இந்த சொர்க்கம் அறக்கட்டளையின் முயற்சிகளை சமூக ஆர்வலர்கள் பலரும் தொடர்ந்து பாராட்டி வருகிறார்கள். தொடர்ந்து தனது சமூக சேவையை தொடர்ந்து வரும் டாக்டர் சங்கர் பல்வேறு விருதுகளையும் பாராட்டுகளையும் பெற்று இருக்கிறார். இவருடைய சேவையை போற்றும் விதமாக இவருக்கு 6 முறை டாக்டர் பட்டமும் வழங்கப்பட்டுள்ளது. இவருடைய மகத்தான சேவைக்கு கிடைத்த கௌரவம்.
அரசாங்க சார்பிலும் டாக்டரேட் அப்படிங்கிற ஒரு சமூக அந்தஸ்தோடு கௌரவித்தார்கள். அப்புறம் தனியார் பல்கலைக்கழகங்கள் டாக்டர் கொடுத்து எங்களுடைய சேவையை வந்து ஊக்கப்படுத்தியிருக்கிறாங்க. அப்புறம் தொழிலதிபர்களும் எங்களை சிறு சிறு பாராட்டுகள் கொடுத்து எங்களுடைய சேவையை வந்து உற்சாகப்படுத்தியிருக்கிறாங்க.
அறிவை தேடுகிறவர்களுக்கும் அதன் தேவை உள்ளவர்களுக்கும் அதை எப்படியாவது பெற்று கொடுக்கிற முனைப்புடன் தொடர்ந்து இயங்கி வரும் டாக்டர் சங்கரின் முயற்சிகள் இந்த சமூகத்தில் மேலும் பல சிறந்த மாணவர்களையும் வாழ்வில் வெற்றி பெற்ற மனிதர்களையும் உருவாக்கிக் கொடுக்கும் என்பது மறுக்க முடியாத உண்மை. சேவையில் நாம், சேவைக்காகவே நாம் என்ற தொலைநோக்கு பார்வையில் டாக்டர் சங்கரின் சொர்க்கம் அறக்கட்டளை செயல்பட்டு வருகிறது என்பது மகிழ்ச்சியே.